अच्छा समाचार लेने के लिए आप सबको यहाँ निमंत्रित किया है आज एआईडीएम के और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है कि आने वाला तमिलनाडु विधानसभा चुनाव एआईडीएम के பாரதிய ஜனதா मिलकर एनडीए சபி नाते लड़ेंगे உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவுக்கும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுக தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகியற ஒரு தேர்தலை என் கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இச்சுனாவ் ராஷ்டிரிய ஸ்தர்பர் நரேந்திர மோடி ஜிக்கு நேற்று ராஜ்யஸ்தர் ஏஐடிஎம் கே கே நேதா கேடா பாடி ஜி கே நேற்று இந்த தேர்தல் தேசி அளவில் திரு மோடி அவர்கlerin சீரிய தலைமையிலும் தமிழ்நாட்டில் आयी ஆதிமீகாவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்கlerin தலைமையிலும் நடைபெற இருக்கிறது. एक प्रकार से 1998 से एआईडीएम के एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक मोदी जी और महान जयललिता जी ने ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் நம்ம அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது இது ஒரு இயல்பான கூட்டணி அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த கூட்டணி போட்டியிட்டு இருக்கிறது பிஜேபி आई के अलायंस ने उनचालीस में से त्रीस लोकसभा सीट जनरल इलेक्शन में जीती थी डंगले, डंगले वेचे वेचे मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी भारतीय जनता कक्षी अतिमुनडीए अब बाकी सारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब तो मैं सेशन को

எப்பாடிஜி நேற்று நாங்கள் இணைந்து இணைந்துதான் இங்கே அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது ஒவ்வொருவரா கேளுங்க ஒருத்தரா கேளுங்க ஒரு

திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும் செய்யப்பட்டு கண்டிஷன் டிமாண்ட் சார் தமிழ்

இனல்பியா என் பிஜேபி அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒருத்தர்

அண்ணா இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்குறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு தடவை வந்திருக்காங்க ஒரு ஒருத்தர் ஆனால் உட்காருங்கண்ணா ஒரு ஒருத்தரை எந்திரிச்சு நல்லுங்க அவங்க போடுவான் பேசாதீங்க நிறைய ரேக் மை ரேக் மைஸ் சீட்டோ கி சங்கா ஒரு சர்க்கார் பண்ணி பாத் மினிஸ்ட்ரி கட்வாரா தயக்கெங்க யார் எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை செகண்ட் சொல்லுங்க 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 சார் देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக்கொண்டு இருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்மொழியாகட்டும் டி லிமிட்டேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்புக்கொண்டு இருக்கிறாரு அது என்னன்னா அவர்களுக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் சார் தமிழ்நாட் செகண்ட் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டில எக்ஸ் செகண்ட் பை மேரி பத்த சமாப்தி உள்ள ஏதோ எஸ் எகரோகயா पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है वारापोर इंद्राल திமுகவின் மோசடி ஊழல்கள் பற்றியும் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் கலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலிழந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசுப் டிஎம்கே இருக்கு 39,000 करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम ई e. एल कॉट स्कैम ट्रांसपोर्ट का स्कैम, मनी लॉन्ड्रिंग स्कैम न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड एंड स्मगलिंग और मनरेगा स्कैम इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय से एक करप्शन का जवाब मांगती है मकृत बदल कड़ी तमी स्टाल तुण्डी उदयन स्टाल तैम के नाम पड़ो नाम ஊழல் முதல்ல ஊழல் அதுல மிகப்பெரிய முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் இந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்கார்ட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று திமுகவின் ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்துல கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க விடும் உங்க பேரு உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க சொல்லுங்க தம்பி தமிழ்நாட்டுல தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ந்து야 அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அன்மேல கூட ஒரு அசெம்பிளி பார்ட்டيز எல்லாம் கூப்டே அவங்க ரெசல்யூஷன் போடுட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி அட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க ஸோ உங்க அலைன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்வீங்க नीट का इशू तमिलनाडु में बहुत बड़ा समस्या है लेकिन नीट का इशू भी ये और डिलिमिटेशन का इशू भी ये लोग ध्यान बना कर रहे हैं मcklenburg कावनाते तिसे तिरपुवदरकाग मट्टमे नीट डिलिमिटेशन बोंद्रे பிரச்சனைகளை தீமுகா பயன்படுத்துகிறது हेलो அதேபோல வந்து இந்த தொகுதி மறுசீரவுக்கு எடுக்கறாங்க அவங்க ஒரு நிலப்பட ஒரு நிலப்பட மேல வேற வேற அடுக்கும் போது திருகூட்டிற்கு ஒன்றா இருக்குமா एडीएमके का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है उनका हटके है

நாங்க ஒரு லிஸ்ட் ஒரு காமன் மினிமம் காமன் கன்சன் உருவாக்கப்படும் முடிச்ச பிறகு கேள்வி கேளுங்க பதில முழுமையா வாங்குங்க

करप्शन बड़ा इशू इस है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डिलिमिटेशन का विषय लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएमके से जवाब भी चाहती है நான் தமிழ்நாடு மக்களை சந்திக்கும்போது தமிழ்நாடு மக்களின் உண்மையான பிரச்சனைகளை அவங்க எந்த துன்பத்தில் இருக்காங்களோ அதை எடுத்துகிட்டு போவோம் மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து அவங்க மாதிரி மடை மாற்றுற மாதிரி கவனத்திறப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்க சார் முடிச்சாங்காடி நேற்று நான் மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டேன் அவர்களின் சீரிய தலைமையில் தான் இந்த கூட்டணி இருக்கும் மற்றெல்லாம் தேர்தலுக்கு பிறகு मैं इससे पूरी जीकंग उल्तुर அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களோ பெருமாيا உங்களுக்கு பதினு சொல்லிட்டிருக்காங்க ஒருத்தரு ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க 1% 1 क्वेश्चन ஒரே நிமிஷம்ங்கனா இந்த एनडीटीवी சாம் டேனியல் அவங்க இருக்கறாங்க முதல்ல இருந்து நின்னு கேக்குங்க கொஞ்சம் இருந்து சொல்லுங்க கேளு அம்மிஷா जी इधर से सर सर 그리ಮಂತ್ರಿ जी रविंद्र हूं एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थाई होगा इस पर संशय उठा रहे हो लोग கூட்டணியில ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் જરાવી નહીં હમ તમિલ ભાષા તમિલ સંસ્કૃતિ ઓર તમિલ જનતા કા ભારતીય જનતા પાર્ટી ગૌરવ ભી કરતી હૈ ઓર સન્માન ભી કરતી હૈ તમિલ મક્કલેયમ તમિલ માનીલતિયમ તમિલ મુલિયમ નાંગલ એંગલ ગૌરવ માગા કરદિલુરમે તવિરે એન્દ્રમે તમિલનાટાઈ બાજા કા પ્રચારય કરિયા માનીલવાગા કરદિયદિલ્લે ઈન નરેન્દ્ર મોદીજી હી થે જિન્હોને મહાન તમિલ પરંપરા સે સેંગોલ કો அந்த பிரஸ்தபித் டி எம் கே கபி மாதிரி மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மதித்து தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செந்தோலை நிறுவினார் ஆனா திமுக எதிர்த்தது மோடிஜி காசி தமிழ் சங்கமம் ஒரு சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் கி சுடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் தமிழ் ஆர்ட் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள் மோடி சென்ட்ரல் சாஸ்திரிய தமிழ் சஸ்தான் சிஐசிடி பச்சிஸ் கரோடு வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி சர்க்கார் யூனிவர்சிட்டி தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்துக்கான ஆர்.ஐ.சி இருக்கை உருவாக்கிட்டுள்ளது திருக்குறள் கா अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार कर रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है तिरुக்குறளை உலகின் பல்வேர் நாட்டு மொழிகளிலும் நாங்கள் மொழிபெயர்த்து கொண்டிருக்கோம் அதுல 63 மொழிகليل ஏற்கனவே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது உலகு और मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है सुब्रमण मोदी आई एस और आई पी एस की ऑल इंडिया सर्विस की एक्साम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में एग्जाम दे सकते हैं डीएम के सरकारें जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करीब तीन आज नई कोदीजी ने ही तमिल भाषा में उपलब्ध कराने का काम किया इसके पहले सिर्फ अंग्रेजी और हिंदी में ही पेपर्स दिए जाते थे மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது ஜஹா ஜஹா பாரதிய ஜனதா பார்ட்டி கி என் டி ஏ கி சர்க்கார் மெடிக்கல் ஒரு என்ஜினியரிங் கோர்ஸ் காப்பு लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं इंगल लाम इंडिया மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாட புத்தகங்களை உருவாக்குகள் என்று ஆனால் இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை தமிழ்நாடு கி ஜனதா கோய் பூச்சனே ஆயா ஹூ தமிழ் கே தமிழ்நாடு திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா

அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்க மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்து இருக்கிறார் அருகில் அமர்ந்திருக்கிறார் இதுல உண்மை இல்லை பாராஜே பிரிஸ் மீட் देरी इसलिए हुई है कि गठबंधन को लंबा चलाना है ये ये तो नाले इंदकूट ये तो नाले थाम दोनों निंगे कहे थे कि ना एयर कनेक्ट बदल सोलिवेटेन नींद उर्दियान बलवान कुटनी हमारी पत्रकारता न काला धाम धामने सर जिसने पूछ लिया है प्लीज हाथ ऊपर मत करिए भाई आप किसी को बताओ ना कौन पूछेगा अरे पिनाड़ी और निषं तंबी वेलमुर्गन निगे तो क्या तमिलनाडु की जनता है, नहीं जानती है कांग्रेस क्यों चुप है அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் நீங்க சொல்லுங்க லெவல் சார் விவ் டு பிளே ரோல் இன் த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி எலெக்ஷன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए हम चलाएंगे ना नीगे, अच्छे से इतनी सारी चिंता मत करिए हम चलाएंगे अच्छे से नहीं कवल नहीं चलिए धन्यवाद मित्रों बहुत बहुत धन्यवाद नंबर नंबर